தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் 16.08.2021 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆடி மாதம் 31ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:14. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. பிற்பகல் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று காலை 7:39 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:28 வரை விசாகம், பின்பு அனுசம். சந்திராஷ்டமம் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் புதன், கன்னியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது, இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசியிலேயே சூரியன் அமர்ந்துள்ளது. ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் புதன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு நமது கடகராசிக்கு நல்ல நன்மையை தருகிறார். நமது கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நமது கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இன்று மிகவும் பொன்னான நாள். இன்றைய தினம் உங்களது மனதில் தைரியம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் வெற்றிக்கு மேல் வெற்றிகள் கிடைப்பதால் உங்களுக்கு மனதில் தைரியமும் ஒரு உற்சாகமும் ஒரு ஊக்கமும் அமையப்பெற்று மிகச் சிறப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களது மனம் புத்துணர்வு பெறும் நாளாக இன்று இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் கடனுதவிகள் கேட்ட இடத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல கிரக சூழ்நிலை அமைந்துள்ளதால் நீங்கள் இன்று கேட்ட இடத்தில் பணம் கிடைப்பதால் மன சந்தோஷங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் புன்னகை செய்து உங்களது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக அதை அமைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது புன்னகையே இன்று உங்களுக்கு மருந்தாகும். இன்றைய தினம் சின்ன சின்ன பொருட்களால் உங்கள் வீட்டில் இன்று பணம் சிறிது செலவாகக்கூடும். இதனால் மனதளவில் நீங்கள் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உறவினர்களுடன் உறவுகளையும் பந்தங்களையும் புதுப்பித்துக் கொள்ள ஒரு நாளாக இன்று அமையப்பெறும்.
இன்றைய தினம் உங்களது நண்பர்களின் சந்திப்பு மனதில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். இதனால் உங்களது மனம் இன்று லேசாக மாறுவதை நீங்கள் இன்று உணர்வீர்கள். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்கள் உடன் பிறந்தவர்கள் வழியாக உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும் செய்தி ஒன்று கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் மனம் குதூகலமடையும் நாளாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது கலைநயமிக்க கிரியேட்டிவ் திறமைகள் அதிகரிக்கும். இதன் மூலமாக அதை வெளிப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதற்காக எதிர்பாராத சில வெகுமதிகளும் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் நீங்கள் அதிக நேரத்தை உங்களது நண்பர்களுடன் செலவிட விரும்புவீர்கள். ஆனால் அதில் சில சிக்கல்கள் வரலாம். இன்றைய தினம் நீங்கள் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கண்டுபிடிக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது மனதில் புதிய ஆசைகள் என்று மேலோங்கி காணப்படும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உடல்நல பாதிப்பு சிறிது ஏற்படுவதால் உங்களுக்கு நீங்கள் போட்டு வைத்திருந்த திட்டங்கள் மாறுபடும். ஆனாலும் இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிமையான நேரத்தை நீங்கள் செலவிட முடிவதால் உங்களுக்கு இல்லறம் மிகச் சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் எண்ணங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதனை ஈடேற்றி கொண்டு கொடுத்து உங்கள் குழந்தைகளை மகிழ்வித்து அதன் மூலம் நீங்களும் மகிழ்ச்சி பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது சொத்து விற்கல், பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ அல்லது சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் இப்பொழுது ஈடுபடலாம். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சிறிது சிறிதாக நீங்கி உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பான வலிமையாக மாறக்கூடிய ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இதனால் உங்களுக்கு இன்று மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு நண்பர்களின் சந்திப்புகள் கிடைப்பதால் உங்களுக்கு மனதில் புதிய மாற்றங்களும் மன மகிழ்ச்சிகளும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையப் பெறுவீர்கள். உங்களுக்கு நீண்ட நாட்களாக சில பிரச்சனைகள் இருந்து வந்திருக்கலாம். அவற்றை நீங்கள் தீர்க்க முடியாமல் சிரமப்பட்டிருப்பீர்கள். அத்தகைய பிரச்சனைகள் இன்று தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்று மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். உங்களது பிரச்சனைகள் தீர்வதால் உங்களுக்கு இன்று மேலும் புத்துணர்வும் மனதில் தைரியமும் அதிகரிக்கும். காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் புதிய புதிய ஆசைகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. எனவே சொத்து சம்பந்தமான அனைத்து வாங்க விற்க அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் இன்று மேற்கொள்வது நல்ல நன்மையை தரும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் எண்ணங்களை நீங்கள் அறிந்து கொண்டு அவர்கள் தேவைகளை நிறைவேற்றி அதன் மூலம் நீங்களும் மகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக மேம்படும். இதுவரை இருந்து வந்த சின்ன சின்ன உடல் உபாதைகள் நீங்கி பூரண குணமடைந்து உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சி உடல் அளவிலும் மனதளவிலும் பெறக்கூடிய ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இதனால் உங்களது வாழ்க்கை இன்று சிறப்பாகவே இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் Black and blue. இன்றைய தினத்தில் உங்களது அதிர்ஷ்ட எண் 8. நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து அவர்களும் பயன்பெற உதவி செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களது நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.